மத்திய பிரதேச மாநிலம் தாரில் மெகா தொழில்துறை பூங்காவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். மேலும் நலமான பெண்கள் வளமான வாழ்வு தலைப்பில் மகளிர் நலன் சார்ந்த திட்டங்கள் மருத்துவ முகாமை பிரதமர் தொடங்கி வைத்தார். 2150 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்கா பொது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், சூரிய மின் நிலையம், நவீன சாலைகள் உள்ளிட்ட உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இது இப்பகுதியில் உள்ள பருத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களுக்கு சிறந்த மதிப்பை வழங்குவதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதன் மூலம் கணிசமாக பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளையொட்டி நாடு முழுவதும் மெகா ரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் இரத்த தானம் செய்தார். ஒரே நாளில் 3 லட்சம் யூனிட் ரத்தத்தை சேகரிக்கும் இலக்குடன் அகில பாரதிய தேரபந்த் யுவக் பரிஷத் நாடு முழுவதும் 7000 முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளது. சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேலும் முகாமுக்கு வருகை தந்து அமைப்பின் முயற்சிகளை பாராட்டினார். மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையில் வெற்றியடைவார்கள் என்ற சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையிலான தேசிய விருது பெற்ற சலோ ஜீதே ஹைன் திரைப்படம் நாடு முழுவதும் இன்று முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை சிறப்பு மறுவெளியீடு செய்யப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் பெரும்பாலானவர்களை கவர்ந்த இந்த திரைப்படம் நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பள்ளிகளிலும் PVR, INOX, Cinepolis, Rajhans, Mirage உள்ளிட்ட சுமார் 500 திரையரங்குகளிலும் திரையிடப்படுகிறது. இந்த திரைப்படம் பிரதமர் நரேந்திர மோடியின் குழந்தை பருவத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டதாகும். இது சுவாமி விவேகானந்தரின் தத்துவத்தால் வெகுவாக இயக்கப்பட்டு உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த முயலும் இளைஞர் நருவின் கதை குறித்து பேசுகிறது. தமிழ்நாட்டில் 26 திரையரங்குகளில் புதுச்சேரியில் ஒரு திரையரங்கிலும் சலோ ஜிதே ஹைன் திரைப்படம் திரையிடப்படுகிறது. சென்னையில் 17, மதுரை, சேலத்தில் தலா 1, வேலூரில் 2, கோயம்புத்தூரில் 5 திரையரங்குகளில் இப்படம் திரையிடப்பட்டு வருகிறது. சென்னையில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் தமிழகத்திலிருந்து திருப்பதி குடை ஆந்திராவில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் திருப்பதி திருக்குடை இன்று மாலை 5 மணிக்கு சென்னை யானைக்கவுனி சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கு வரவுள்ளது. இதனை முன்னிட்டு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்வில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், விஸ்வ இந்து அமைப்பின் மாநில தலைவர் ஆண்டாள் சொக்கலிங்கம், விஸ்வ இந்து அமைப்பின் மாநில செயலாளர் பாலமணிமாறன், விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் மாநில துணைத் தலைவர் பத்ரி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தங்கம் விலை இன்று கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 10,270 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 82,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராம் ஒன்றுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 142 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,42,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
பெரியாரின் பிறந்த நாளையொட்டி சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி அரியலூரில் நடைபெற்றது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் ஏற்றத்தாழ்வுகளை தகர்ப்பதற்கும் உறுதி பூண்டனர். திருவண்ணாமலை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வேலை செய்வதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களையும் பாதுகாப்பு உபகரணங்களையும் வழங்கினாலும் மாநகராட்சி நிர்வாகம் அவற்றை வழங்கவில்லை என தூய்மை பணியாளர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசின் நெறிமுறைகளின்படி பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுமா என தூய்மை பணியாளர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறியுள்ளனர்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.